ஒரு ஒரு ஐயா கொண்டு வந்து பேசிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்கிறான். வாரத்தில் ஒரு நாள் முன்ன ஹார்ட் அட்டாக் வந்ததுனால நெட்டில் போட்டு வரவன் நான். இப்போ வாரத்தில் ஒரு நாள் மக்களுக்காக பண்ணிட்டு வரேன். இப்போ ஜூன் மாதம் மேற்பட்டு செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு நாலு நாள் பண்ணுறேன். அப்படியே செவ்வாய், வியாழன், வெள்ளி வந்தீங்கன்னா பத்து மணிக்கெல்லாம் வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதினொன்று பன்னெண்டுக்கெல்லாம் வந்துடணும். இப்போ பண்ணுறது அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து மக்களுக்கு நான் பொது சேவை தான் பண்ணுறேன். பைசாவுக்கு கேட்க பேசுறது இல்லை. உங்களால் முடிஞ்சது தர்மத்துக்கு கொடுங்க, செய்யுங்க அப்படின்னா வீட்டில் வாடகை வீடு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், வர மக்கள் சாப்பாடு போடணும். இதுதான் கேட்குறேன். ஒருத்தர் செஞ்சால் சேர வேலைக்கு ஐயாயிரம் கூட ரெண்டாயிரம் வாங்கலாம். எனக்கு அந்த இதில் ஏன்னா நான் அடிப்படையில் கஷ்டப்பட்டு வந்து அந்த கஷ்டத்தை உணர்ந்து தான் மக்களுக்காக பண்ணிட்டு தர்றேன். சில மக்கள் அழுதுகிட்டே வருவாங்க. அவங்கள சிரிக்க வச்சு போகிற போது சந்தோஷப்படுத்தி அனுப்பணும்னு நான் மக்கள் பொது சேவைக்காக நாங்கள் இருக்கிற ஐயா கிட்ட இருக்கிறீங்க. இதேமாரி வர்ற மக்கள் செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு, இப்போ செவ்வாய், வியாழன், வெள்ளி பத்து மணிக்கு வந்துடணும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வந்துடணும். இது ஜூன் மாதத்துலேருந்து இந்த மாதிரி செய்கிற மறுபடியும்.